ஏய், ஆபீஸ் முடிஞ்சு ஈவினிங் வரைக்கும் நீ உள்ளே உட்கார்ந்துரு, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்.
சரி.
வெளியே வராத, அங்கேயே உட்கார்ந்து ஸ்கூட்டரை உள்ள விட்டே பிக்கப் பண்ணிக்கிறேன்.
சரிங்க, கேக்குது.
ஏய் நில்லு.
என்ன?
நோ கொஸ்டின், புடவை போத்திட்டு போ.
ஐயோ,
சாக போற வயசுல சைட் அடிக்கிற போடா.
Time please.
It's ten o'clock now.
Thank you.
டேய் இந்த டேய் என்னடா கேட்ட?
டைம் கேட்டேங்க.
எங்க இருந்துடா வர்ற?
மேட்டுப்பாளையத்துல இருந்து வரேன்.
ஏண்டா டயம் கேட்க மேட்டுப்பாளையத்துல இருந்து ஒருத்தன் ஊட்டிக்கு வருவானாடா? வர்ற வழியில எத்தனை மணிக்கூண்டு இருக்கு, எத்தனை கடியார கடை இருக்கு, எத்தனை நான்சென்ஸ்க்கு வாட்ச் கட்டிட்டு போறானுங்க, அது போக டிவி ரேடியோ எல்லாம் சொல்றானுங்கல்ல.
அது எதுக்குங்க? நானே கட்டிருக்கேன் வாட்ச்.
அப்புறம் ஏன்டா இவகிட்ட கேக்குற?
ஒரு கிக்கு தான்.
எனக்கு பக்குங்குதுடா.
ஆறு மாசமா நான் கேட்க நினைக்கிறது கேட்க முடியல, அவங்க சொல்ல நினைக்கிறத சொல்ல முடியல. நீங்க கொஞ்சம் கேட்டு சொல்லிடுங்களேன். அமௌண்ட் எவ்வளவு நாளும் நான் செட்டில் பண்ணிடுறேன்.
ஃபைனல் செட்டில்மெண்ட்ரா?
Sorry brother, bye sister.
ஏண்டி உன் புருஷ குடும்ப மானத்துக்காக போராடிட்டு இருக்கா, நீ இரண்டு கக்க கக்கான்னு சிரிச்சிட்டு இருக்கிற? போடி உள்ள.
நீங்க கிளம்பலையா?
மாட்டேன். நீ ஆபீஸ் முடிஞ்சு வர வரைக்கும் நான் இங்கதான் நிப்பேன்.
என்னமோ பண்ணுங்க.
டேய் வாடா, எங்கடா போற?
ஆபீஸ்க்கு.
இன்னைக்கு ஆபீஸ் இல்ல, போடா. ஏன்டா பலாப்பழத்துல ஈ மொக்கிற மாதிரி உன் பொண்டாட்டி மொக்கிறீங்க?
மேரேஜ் வேலைலாம் எவ்வளவு இருக்கு. இந்த டைம்ல நீங்க பாம்பே போறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அவர் பிசினஸ் விஷயமா வெளியூர் போறதுனால நானும் கூட போக வேண்டியதா இருக்கு. நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா, உன் கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நாங்க இங்க இருப்போம்.
இது வாருமா, கல்யாணத்துக்கு வராட்டி பரவாயில்ல, பிசினஸ் கவனிங்க. வீடியோ எடுத்து வைக்கிறோம்ல, அதுல பாட்ட போச்சு.
என்ன அளவு பிசினஸ் பாக்காரு பாம்பேல மாப்பிள அப்படின்னு என்கிட்ட தானே கடனுக்கு வந்து நிக்க. இந்த பாரு ராசா, நீ அந்த வேலையை விட்டு என் வேலையில வந்து சேர்ந்துரு.
என்ன அவனே உன்ன மாதிரி அருவாள் எடுத்து வசூல் பண்ண சொல்றியா? எங்க பரம்பரைக்கே கடை வாங்கத்தான் தெரியும், வசூல் பண்ண தெரியாது. பா, நீ பாம்பே போகணும்னா கர்னல் செல்வ பாரதியை பாரு, அவர் உனக்கு எல்லா வசதியும் பண்ணி தருவார்.
சரிப்பா, கான்டாக்ட் பண்றேன். சந்திரன் என்ன காணோம்?
அவன் என்னைக்குப்பா கரெக்ட் டைம் வந்திருக்கான்? நீ வேணா பாரு, அவன் கல்யாணத்துக்கு கரெக்ட் டைம் வர மாட்டான். நீ போ.
அங்கிள், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, கல்யாணம் மட்டும் முடியட்டும், அப்புறம் அவர் நான் நில்லு நான் நிப்பாரு, உட்காருனா உட்காருவாரு.
என் பொண்ணை பாத்தியா என்னமா பேசுது?
அவ கையிலே ஒரு அருவாள் எடுத்து போடுறா. போடா.
Take care.
Bye daddy.
Vaseegara உன் நெஞ்சில் நிற்க என் பொன்மடியில்.
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ
டேய்
அண்ணே விட்டுருங்கண்ணே, அவன்கிட்ட கிடைச்சா பின்னிடுவாங்கண்ணே. நான் அப்பாவினே.
டேய், ஊர் ஜனங்களே ஒன்னா சேர்ந்து துரத்திட்டு வர்றாங்க, நீ அப்பாவியா பாவியாங்கிறத அவங்கள கேட்டே முடிவு பண்ணுவ.
ஐயோ
ஏய் stop stop, don't touch, don't touch, all the guys stop. உங்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, நான் கிளியர் பண்றேன்.
அண்ணா விவரத்தை கேளுங்கண்ணே.
டேய், பேசுற ஓங்கி வாயிலே அப்பி போடுவேன், பேசாம நில்றா. இவன் என்ன செஞ்சான்?
இவன் எங்க எல்லாத்தையும் கடை வாங்கியிருந்தான். இப்போ லாட்டரி சீட்ல பிரைஸ் வந்தோடனே எங்களை ஏமாத்த பாக்குறான்.
லாட்டரியில பிரைஸா? பல லட்சம் இருக்குமோ? இதுக்கு போய் இந்த குழந்தைய இப்படி துரத்துறீங்க?
அண்ணா விவரம் தெரியாம பேசாதீங்கண்ணே.
டேய், நீ சின்ன பையன், சீட்டை மட்டும் கொடு. டேய், யார் யாருக்கு எவ்வளவு வரும்னு சொல்லுங்க.
எனக்கு இருபத்தஞ்சு.
எனக்கு பத்து. எனக்கு முப்பது.
ஸ்டாப், எல்லாத்தையும் கவுண்ட் பண்ண முடியாது, டோட்டலா சொல்லுங்க.
ரெண்டு லட்சம்.
டூ லேக்ஸ். ஓகேடா, அதுக்கு நான் பொறுப்பு. இனிமே இந்த குழந்தை பையன் கிட்ட போய் நீ கேட்க என்ன ராஜா விவரம்?
பாஸ் விவரத்தை கேளுங்க.
உனக்காக தான் நான் பேசுறேன்ல.
இவன் பணத்துக்கு நான் பொறுப்பு.
ஓகே, நீங்க பொறுப்பேத்தா போதும்ண்ணே, நாங்க பணத்தை மெதுவா வாங்கிக்கிறோம்.
ஆனா ஒண்ணுண்ணே, எங்க பணம் மட்டும் வரல, மேலும் ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி உங்க கையை காலை வாங்கிடுவோம்.
இது எங்க தொழில் தர்மம்.
தர்மமா இது கர்மம். கட்டைய மடக்குடா.
அப்ப நாங்க வரோம்.
வராதீங்க போங்க. அப்பா என்ன குட்டிமா இந்த கொலகாரன் கிட்ட போய் நீ கடனை வாங்கி வச்சிருக்க? ஆ குட்டி, முதல் பரிசு எவ்வளவு?
பத்து லட்சம்.
பத்து லட்சம். <laughs> டேய், அந்த பத்து லட்சத்தை வாங்கி கடன்காரனுங்களுக்கு டூ லேக்ஸ், சீட்டு வாங்கின உனக்கு ஒன் லேக், பஞ்சாயத்து பண்ண எனக்கு செவன் லேக்ஸ். <laughs> ராசா வா பேங்க் போலாம்.
எதுக்கு பேங்க்?
இந்த சீட்டை மாத்தி பத்து லட்சத்தை வாங்க வேண்டாம்.
அந்த மொன கடையில கேட்டா கொடுத்துட்டு போறான்.
என்ன குட்டிமா, முனக்கடைக்காரன் பத்து லட்சம் ரூபாய் வச்சிருப்பானா?
பத்து ரூபா வச்சிருப்பான்ல.
எது பத்து ரூபாயா?
ஆமா, எனக்கு விழுந்தது கடைசி பரிசு பத்து ரூபா.
ம், நீங்க எதுக்கு வீணா வரீங்க? எப்படியும் டேடி நம்ப போறது இல்ல.
நடந்ததெல்லாம் எடுத்து சொன்னா முதலாளி என்ன கேட்காமல போயிடுவாரு.
எங்க என்னது எட்லியா?
எட்டலையே.
அப்ப நான் வைக்கட்டுமா?
ஆமா, ம்.
ட்ரை பண்றேன்.
ஆ, என்ன வீடு பூட்டி இருக்கு? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எங்க போயிருப்பா? மொத்தமாவே போயிட்டாளா? ஆண்டவா, இப்படி ஏதாவது நடக்கும்னு தானே கேமராவை ஒளிச்சு வச்சிருக்கேன். என்ன நடந்துச்சுன்னு பாத்துருவோம். காலு மட்டும் தானே தெரியுது, மூஞ்சி தெரியலையே. பரவாயில்ல, கால் தெரியுது. சிகப்பு கலர் சாக்ஸ். இந்த ஒரு எவிடன்ஸ் போதுமடி உன் கள்ள காதல இந்த ஊட்டியில் மட்டுமில்ல, எந்த உலகத்தில் இருந்தாலும் சரி நான் கண்டுபிடிக்கிறேன்.
ஐயோ சந்துரு, என்னாச்சு சந்துரு? என்னாச்சு?
ஒரே ஜுரம். ஓ, இங்கெல்லாம் தொட்டு பாரு, ஒரே சுடுது.
குளிருதா? ஐயோ இங்க இல்ல சூடா இருக்கு.
ஏ, எல்லா இடத்துலயும் தொட்டு பாரு, ஒரே சுடுது.
சரி சந்துரு, ஒரு நிமிஷம், நான் நான் டாக்டர் போய் கூப்பிடு.
போயிட்டு போல இருக்கே. ஐயோ வேணாம் வேண்டாம், நீ பக்கத்துல இரு, அது போதும்.
ஐயோ சந்த்,
இதோ டாக்டர் வந்துட்டாரு, டாக்டர் வந்துட்டாரு.
என்னங்க அது டிராமால சொல்லி வச்ச மாதிரி டாக்டர் உடனே வந்துட்டாரு. ரொம்ப நடுங்குறாரு, குளிர்தான்.
குட் ஈவினிங். கை கொடுங்க. பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நானூறு டிகிரி ஜுரம்.
என்னது நானூறா?
Only four hundred degree.
ஒரே நாலு பேருக்கு வர வேண்டிய ஜுரம் என் ஒருத்தருக்கே வந்திருக்கு. அதானே டாக்டர்? பிடிச்சோ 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 பிடிச்சோ.
ஆமா ஆமா, நீங்க இன்னைக்கு ராத்திரி ஃபுல்லா தனியா இருக்க கூடாது. நீங்க அவரோட இருந்திருக்க.
எதுக்கு?
இருந்தா ஜுரம் தேவையில்ல ஆயிடும். அப்புறம் இந்த தைலத்தை உடம்பு பூரா நீங்க இவங்களுக்கு தடவுங்க.
என்னது இந்த தைலத்தை எனக்கு தடவுனா அவருக்கு எப்படி ஜுரம் சரியாகும்?
அதான் இவரு உங்களுக்கு தேய்ச்சா சரி ஆகணும். நான் அப்படிதான் சொல்லணும்.
சந்துரு சந்துரு,
கரெக்டா?
கரெக்ட் கரெக்ட்
முதல்ல உங்க கையை பிடிச்சி டெம்பரேச்சர் நானூறுன்னு சொன்னாரு.
கரெக்ட்
அதுக்கப்புறம் இந்த தைலத்தை எனக்கு தேய்ச்சா உங்களுக்கு ஜுரம் சரியாயிடும்னு சொன்னாரு.
கரெக்ட் கரெக்ட்.
எனக்கு என்னமோ ஒரு டாக்டர்னே சந்தேகமா இருக்கு.
டாக்டர், நீங்க வந்த வேலை முடிஞ்சு போச்சு, நீங்க கிளம்பலாம் கிளம்பலாம் கிளம்பலாம், பெட்டி எடுத்துட்டு போங்க.
நான் கிளம்பலாமா? ஓகே. இந்த மருந்து அவங்க உடம்பு ஃபுல்லா தடவுங்க. என்ஜாய்.
என்னது என்ஜாயா?
Okay okay doctor.
ரொம்ப குழப்பவாதியா இருக்க.
Very good, very good. நான் எங்கேயாவது எதையாவது மறந்தா கூட கரெக்டா எடுத்துட்டு வந்து என்கிட்டயே கொடுக்கணும். Okay Julie?
என்னங்க வேலைக்கு போகாம நாயோட விளையாடிட்டு இருக்கீங்க?
நாய் நன்றி உள்ளது, அது மனுஷங்க மாதிரி வேற யாருக்கும் துரோகம் பண்ணாது. ஆமா, நேத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை வீட்டுல இல்லாம எங்க போன?
ஆபீஸ்ல கொஞ்சம் வேலை இருந்துச்சு.
ஆபீஸ்க்கு நான் வந்தேன், அங்க நீ இல்லையே.
வர்க்கர்ஸ்க்கெல்லாம் சம்பளம் கொடுக்க எஸ்டேட்டுக்கு போயிருந்தேன்.
ஆமா, நேத்துக்கு நம்ம வீட்டுக்கு யாராவது வந்திருந்தாங்களா?
என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல கேள்வி கேக்குற மாதிரி குறுக்கு குறுக்க கேள்வி கேக்குறீங்க? உங்களோட பேச எனக்கு டைம் இல்ல, நான் வரேன்.
போலீஸ் ஸ்டேஷன் எதுக்குடி? இந்த ரஞ்சித் குமாரை பொறுத்த வரைக்கும் கோர்ட்டு, ஆர்குமெண்ட், ஜட்ஜ்மெண்ட் எல்லாமே நான் தான். உன் கள்ளக்காதலை கண்டுபிடிக்காம விடவே மாட்டேன்.
Mister Ranjith.
Yes, come in.
Yo Ranjith, இங்க வாயா வாயானா.
டேய், ஏன்டா கத்துற?
எப்ப எங்க பணம் செட்டில் பண்ண போற?
டேய், எவனோ ஒரு பிராடு பயலுக்காக பணம் தரேன்னு ஏத்துக்கிட்டேன். அதை நான் எப்ப திருப்பி தரணும் அப்பதான் வந்து வாங்கணும். அடிக்கடி வந்து தொல்லை கொடுக்க கூடாது.
அதான் நாங்களும் சொல்ல வந்தோம்.
Thank you.
இனிமே நாங்க வர மாட்டோம். அதுக்கு பதிலா எங்க தலைவர் வருவார்.
இவரா தலைவர்? தலைவர் எல்லாம் தொண்டரோட தான் வருவாரு. இவர் என்ன குண்டரோட வந்திருக்காரு?
மரியாதையா இன்னும் ஒரு வாரத்துல உங்க பணத்தை திருப்பி தரல, உன் உடம்புல தலை இருக்காது.
ஏன் அதை எடுத்து இடுப்புல வச்சுக்குவியா? இல்ல தலைவரே, நான் கொடுத்துறேன்.
போன் வந்தா இல்லைன்னு சொல்லிடு. ஆபீஸ்ல இருந்து போன் பண்ணி நைன் நைன் இருக்கானுப்பா, அதனால தான் போன் வந்தா இல்லைன்னு சொல்ல சொல்லிட்டேன்.
கூறு கட்டத்துல பிசினஸ் பண்ணிட்டு இருக்கியே, ஆபீஸ்ல இருந்து போன் வர வேண்டாம் ஐயா. அதனால தான் எனக்கு கடனாளியா இருக்க ஏழவு. அதை விடு, நிச்சயத்தை பண்ணும்ல. நான் வந்துட்டு ஐயர் இன்னும் வரக்கான்ல கருமாந்திரம்.
அதுக்கு தான் நம்ம ரஞ்சித் அனுப்பிச்சிருக்கேன்.
ரஞ்சித், வண்டியை ஜாம் ஜாம்னு வச்சிருக்கே, பொண்டாட்டி மாதிரி.
என்ன சம்பந்தம் இல்லாம பொண்டாட்டி ஸ்கூட்டரில் லிங்க் பண்ணி பேசுறான். இவனா இருக்குமோ? சாக்ஸ பாத்துருவான்.
யோ, என்ன பண்ற?
ஆசீர்வாதம் வாங்குனுங்க சாமி.
ஏயா ஆசீர்வாதம் முன்னால வந்து வாங்குவாங்க.
எனக்கு இருக்கிற கன்ஃபியூஷன்ல முன்னால் எது பின்னால் எதுன்னு தெரியலங்க சாமி.
சிவ சிவா
சிவ சிவா.
அது போட்டு அளவு கல்யாண மண்டபம் பிக்ஸ் பண்ணிட்டியா?
ஐயய்ய, நல்ல விஷயம் பேசும்போது எப்ப பார்த்தாலும் இளவ கருமாந்திரண்டு நல்ல வார்த்தையும் வாயில வராதா?
நல்ல வார்த்தை பேசணும்னு நினைக்கேன் அண்ணா, அந்த வார்த்தை வந்து விடுது இல்ல இளவு. சரி சரி, கருமாந்திரம் ஐயர் வராரே இல்லையா?
ஆ, அதான் வந்துட்டல்ல.
என்னங்க சாமி, ஏன் இவ்வளவு லேட்டு?
அம்மா ரேகா, நான் வரத்துக்கு ரெடியா தான் இருந்தேன். வர வழியில ரஞ்சித் லேட் பண்ணிட்டானே.
எவனா மண்டையை போட்டானா? பாத்தியா, இந்த கூறு கட்ட முடிஞ்சு நீ உருப்படாம தான் போற. இவனையே வேலைக்கு வச்சிருக்க.
யாரு இந்த மூஞ்சிக்காக வேலைக்கு வச்சிருக்க? எல்லாம் இவன் பொண்டாட்டிக்காக. அவ எல்லா விஷயத்துலயும் பக்கா ஃபுல்லா சாட்டிஸ்ஃபை பண்றாளே.
என் பொண்டாட்டி ரொம்ப வர்ணிக்கிறானே, இவனா இருப்பானோ? காலை பாத்துருவான்.
ஐயரே, என் பொண்ணு ரொம்ப அவசரப்படுதா, அனாவசியம் டென்ஷன் ஆக்காதிய. கேட்டீங்களா? சீக்கிரம் சட்டு புட்டு நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிங்க.
சாக்ஸே போடல, இவனை போய் நான் சந்தேகப்பட்டேனே. எதுக்கு இந்த காலையும் பார்த்துருவோமா? இது பொண்ணாச்சே. இந்த காலத்துல எதையுமே நம்ப முடியாது.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
என்ன தாய் என்னாச்சு?
இந்த இளவு கீழே விழுந்துருச்சு.
உன்னுடைய தொல்லை தாங்க முடியல, நீ போயிட்டு உன் பொண்டாட்டி அனுப்போ.
இந்த பாருங்க ஐயரா, இந்த ராகு காலம் எமகண்டெல்லாம் எனக்கு ஒத்து வராது. ஆமா,
அவன் தான் பறக்கிறான்ல, இல்ல ஒரு நல்ல தேதியா பாருங்களேன்.
நீயுமா இளவு?
இந்த பாருங்க, அடுத்த வாரம் ஒரு நல்ல முகூர்த்த நாள் இருக்கு. இழவு அன்னைக்கே வச்சுப்போம்.
யோ, கல்யாணம் அதுமா இளவு இளவுன்னு பேசிட்டேன்.
ஐயரையே கெடுத்து போட்டியாடா.
அது என்ன அந்த பக்கம் பராக் பார்க்க?
பராக்கெல்லாம் ஒன்றும் பார்க்கல, சந்துரு வர ஆனான்னு பாக்குது. யோ ரஞ்சித்,
என்னங்க
சந்துரு கிட்ட கூட்டு போய.
இளவு வாங்கம்மா, இளவு வந்து தொலைங்க.
சந்துரு எங்க இருக்காரு?
இது என்ன ஒயிட் ஹவுஸா? இருக்கிறதே நாலு ரூம், ஏதாவது ஒரு ரூம்ல இருப்பாரு. இதான் வந்துட்டாரு.
ஹாய் ரேகா.
என்ன சந்துரு, எவ்வளவு நேரமா வெயிட் பண்றேன்?
சாரி, ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபோன் கால் தான்.
சரி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ம் சொல்லு சொல்லு.
இது இருக்கு, வாங்க ரூமுக்கு போலாம்.
இது
நிறைய விஷயம் பேசணும் சந்துரு.
ஆளை பார்த்தா ஒரு பேச்சு, பாக்காட்டி ஒரு பேச்சு, இதுன்ட்டாலே இந்த பொம்பளையிலேயே நம்ப முடியாது. இவன் ஏன் நடு ரோட்டில் நிக்கிறா? கண்டுபிடிக்கிறேன்.
அண்ணா, நான் சந்துரு பேசுறேன்.
ஹாய் சந்துரு, உன்னுடைய ஃபோன் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏற்கனவே ஒரு பொண்ணை லவ் பண்ண சொன்னியே, அந்த பொண்ணை குழந்தையோட வந்திருக்கா?
ஆமா, அவதான்.
ம் சந்துரு, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், அண்ணன் கிட்ட மறைக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். உனக்கும் அவளுக்கும் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக கசமசா?
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் நடக்கலண்ணே, என்ன நம்புங்க. ஐயோ, என்னென்ன சொல்றீங்க? கர்ப்பம் ஆறதுக்கு சான்ஸே இல்லை.
என்னது, என் பொண்டாட்டி கர்ப்பமா?
இது சும்மா விளையாட்ட ஆரம்பிச்ச விஷயம்.
அட பாவி, என் பொண்டாட்டி கர்ப்பமாகிறது உனக்கு விளையாட்டான விஷயமா?
அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க, நமக்கு நம்ம குடும்பமானதான் முக்கியம்.
அப்போ எனக்கு மானம் இல்லையா? நான் என்ன நடு ரோட்லயா பிறந்தேன்?
எனக்கே தெரியாம இதெல்லாம் நடந்து போச்சு. எப்படியோ இதுல இருந்து நம்ம தப்பிச்சா போதும்.
நீ யார்கிட்ட இருந்து வேணாலும் தப்பலாம், ஆனா என்கிட்ட இருந்து தப்பவே முடியாது.
என்னது, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தா போதுமா? ஆஷாவை தவிர வேற யாருக்கும் தெரியாது. அவ விவரமான ஆளுன்னு. பாவம், அவளே இதை எதிர்பார்க்கலையே.
ஆனா நான் இதை எதிர்பார்த்தேன்.
லைன் கட் பண்ணிட்டானே.
ஆ, என் பொண்டாட்டி கிட்ட இருந்து என்ன கட் பண்ணிட்டு இப்ப டெலிபோன் லைனையும் கட் பண்றியா?
Keep the change.
என்னாச்சு?
D N A blood test எல்லாம் எடுக்கணும். ஆனா டாக்டர் கிட்ட போனா இந்த விஷயம் லீக் அவுட் ஆயிடுமே, என்ன பண்ணலாம்?
நம்ம சொல்ற இடத்துக்கு வர மாதிரி எனக்கு ஒரு டாக்டர் நல்லா தெரியும்.
ஆமாண்டி, உன் புருஷனை தவிர வேற எல்லாரையும் தெரியும் உனக்கு.
அதான் என் ஆஷா. கமான்மா.
ஏய், ஒரு பொண்ணை கர்ப்பமாக்கிட்டு அதை கலைக்க பாக்குறீங்களே, தாங்குமாடா இந்த உலகம்?
ஆ மகளி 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 வந்துருச்சா வந்துருச்சா வந்துருச்சா? என்னாச்சு என்னாச்சு?
இருங்க இருங்க, No problem. இந்தாங்க report.
Good good good. Cut cut cut. No problem no problem.
டேய் கொண்டா கொண்டாங்க.
Dad நானும் பார்க்கணும் டேட். அட கதங்க டேட்.
டேய் என்னடா ஒரே ஏபிசிடியா இருக்கே?
டாடி டாக்டர் தெளிவா சொல்லிட்டாரு, நீங்க பயப்படவே தேவையில்லை, நோ ப்ராப்ளம்.
ஹஹா டேட் நான் சொல்ல நோ ப்ராப்ளம். டாக்டரே சொல்றாரு பாருங்க, நோ ப்ராப்ளம்.
பொதுவா அப்பா குரூப் ஏயா இருந்து அம்மா குரூப் ஓவா இருந்தா குழந்தை ஒண்ணு ஏயா இருக்கணும் இல்ல ஓவா இருக்கணும், ரெண்டுமே இல்லை, அதனால நோ ப்ராப்ளம்.
பாத்தீங்களா டேடி, காடுக்கு தெரியும் ஐ அம் இன்னசென்ட். அது என் குழந்தை இல்ல.
டேய் குழப்பாத, டாக்டர் என்ன சொன்னாரு தெளிவா சொல்றா.
பர்த் சர்டிஃபிகேட் வாங்கி சொன்னாரு, நோ ப்ராப்ளம். குழந்தையோட அப்பா சந்துரு தான்.
ஏ காளியப்பா, எவ்வளவு வாங்கின சொல்லு.
தம்பி நான் நேர்மையானவன், என் நேர்மையை சந்தேகப்படாதீங்க.
டேய் வாய மூடுறா. வந்ததுலேருந்து நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம் சொல்லிட்டு இப்போ பெரிய ப்ராப்ளத்துல என்ன மாட்ட வச்சிட்டேன்.
முதலாளி இப்போ நோ ப்ராப்ளம். டாக்டர் சொல்லிட்டாரு குழந்தை சந்துரு மோச்சாடா இருக்கான், அதனால நோ ப்ராப்ளம்.
ஏய் ஏய் காளியப்பா, எவ்வளவு காசு வாங்கின உண்மை சொல்லு.
சந்தேகப்படாதீங்க.
என்ன சொல்லுதா உன் புள்ள? எல்லாம் நின்னு போச்சா? எல்லாம் கேன்சல்டா? என்ன இளவியா?
நீ தான் பெரிய அளவு.
என்ன என்ன
அவங்க வேற பிரச்சனை பேசிட்டு இருக்காங்க.
அது ஒண்ணு இல்ல, நான் புது ட்ரெஸ் வாங்கிட்டு வர சொன்னேன். இந்த ஆளு இவன் சைஸுக்கு ஜட்டி வாங்கிட்டு வந்துட்டான். அதான்.
ஜட்டியில நோ ப்ராப்ளம்.
டேய் அவனை கூட்டு போட.
ஏய் காளியப்பா,
இது என்ன பேப்பரு?
அது ஜட்டி வாங்கின பில்லு, அது முக்கியமாப்பா.
அங்கிள், இவங்க யார் புதுசா?
அது வந்து இந்து குழந்தைங்களுக்கு டியூஷன் சொல்லி தர டீச்சரு.
இதுக்கு முன்னால பார்த்ததே இல்லையே.
அது இந்த வாரம் தானே சேர்த்தணும். ஏ கூட்டு போமா, கேள்வியை கேட்டுருக்குல்ல. ஐயா.